அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு ஒரு கவிஞனின் குமுறல். யோ, மொக்க கவிதை எழுந்தது போதும், குழந்தையை பிடி என்ற மனைவியின் அதட்டலுக்கு பயந்து தலை காட்டிய வார்த்தைகள் சட்டென கவிதையின் உள்ளே இழுத்துக்கொள்ளும். யோ, மொக்க கவிதை எழுந்தது போதும், குழந்தையை பிடி என்ற மனைவியின் அதட்டலுக்கு பயந்து தலை காட்டிய வார்த்தைகள் சட்டென கவிதையின் உள்ளே இழுத்துக்கொள்ளும். பொம்மைக்கு அடம்பிடிக்கும் பையனை சமாதானம் செய்ய முடியாமல் தவிக்கும் நேரம் வார்த்தைகள் கவிதைக்கு வெளியே காத்திருக்கும். பொம்மைக்கு அடம்பிடிக்கும் பையனை சமாதானம் செய்ய முடியாமல் நான் தவிக்கும் நேரம் வார்த்தைகள் கவிதைக்கு வெளியே காத்திருக்கும். காய் வாங்கும் நேரம் கற்பனை ஒன்று உதிக்க வாங்கியதை மறந்துவிட்டு வீடு வந்ததும் மனைவியிடம் மாட்டிக்கொண்டு விழிபிதுங்கும் பொழுது உதித்த கற்பனை ஒன்றும் செய்ய முடியாமல் கைகளை பிசையும். காய் வாங்கும் நேரம் கற்பனை ஒன்று உதிக்க வாங்கியதை நான் மறந்துவிட்டு வீடு வந்ததும் மனைவியிடம் மாட்டிக்கொண்டு விழிபிதுங்கும் பொழுது உதித்த கற்பனை ஒன்றும் செய்ய முடியாமல் கைகளை பிசையும். ஒரு கவிதை எழுத ஓர் ஆயிரம் தடை தாண்டுவதை சும்மா வேலையில்லை போல, அதான் தினமும் கவிதை எழுதுகிறான் என்கிறீர்கள். ஒரு கவிதை எழுத ஓர் ஆயிரம் தடை தாண்டுவதை சும்மா வேலையில்லை போல, அதான் தினமும் கவிதை எழுதுகிறான் என்கிறீர்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.